அனைவருக்கும் வணக்கம் இன்னக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட காணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது பன்னிரண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அந்த தாக்கம் அப்படிங்கிறது கும்ப பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றங்களை என்னென்ன விஷயங்களில் என்னென்ன பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் வீடியோவை நாம் கடைசி வரைக்கும் பாருங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க போகலாம் அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்று தாழ்வுகளை கொண்டதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்வாதாரம் சற்று சிறப்புற்று காணப்படும் வாய்ப்புகள் இருந்தாலும் சில கிரகங்களினுடைய அதிரடியான தாக்கம் தங்களுடைய வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகளையும் கொண்டு வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க ஏன்னா இந்த காலம் ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா சனி பகவானினுடைய ஏழரை நாட்டு சனிப்பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய தங்களுக்கு சனி பகவானினுடைய அடுத்தடுத்த பிரச்சனைகள் அவர் மூலமாக நிகழக்கூடிய அசுப பலன்கள் வந்து தங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நேரத்தில் மற்ற கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அதனால கொஞ்சம் கூடுதலான உஷாரும் எச்சரிக்கை உணர்வும் உங்களுக்கு இந்த நேரத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டியது அவசியம் அதுவும் எல்லா விஷயத்திலையும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயல்பட பாருங்க எல்லாத்துலேயுமே வந்து ஆழ்ந்து சிந்தித்து ஒரு முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது எந்த ஒரு முயற்சிகள்லையும் அகலக்கால் வைக்கக்கூடாது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் குடும்பம் ரீதியாக கணவன் மனைவிக்குள்ள அவ்வப்போது சண்டை சச்சிரவுகள் கருத்து வேறுபாடுகள் உருவாகத்தான் செய்யும் அது தவிர்க்க முடியாத ஒன்று இருந்தாலும் நீங்க பொறுமையுடன் அனுசரித்து வெட்டு கொடுத்து செல்வதன் மூலமா ஓரளவுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பிரிவினை இல்லாம தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னும் சொல்லலாம் அதனால் கொஞ்சம் வெட்டு கொடுத்ததுக்கப்ப பாருங்க இந்த நேரத்தில் பெரியவர்களினுடைய ஆலோசனைகள் பெரிய அளவில் தங்களுக்கு கை கைகொடுக்கும் ஒவ்வொரு விஷயம் குடும்பம் ரீதியாகட்டும் இல்லை தொழில் வியாபாரம் ரீதியாகட்டும் பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேட்க பாருங்க தொழில் மற்றும் வியாபார ரீதியா பார்க்கும்போது துறை வல்லுனர்களினுடைய ஆலோசனைகளை கூட நீங்கள் மேற்கொள்வது ரொம்பவும் நன்மையை தரும் அப்படின்னும் சொல்லலாம் அதே போல் அடுக்கடுக்கான செலவுகள் வரத்தான் செய்யும் செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காத ஒன்றாக இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதனால் செலவுகளை வந்து திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பண நெருக்கடியை உங்களால் தவிர்க்க முடியும் அது மட்டும் இல்லாமல் திடீர் பண திண்டாட்டம் திடீர் பண நெருக்கடி இது மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் வெளிவருவதற்கு சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் சிறப்பு ஒருபுறம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆன்மீக ரீதியான நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் சென்று இறைவனை வழிபட்டு வருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு செயல்படக்கூடிய பட்சத்துல உத்தியோகம் ரீதியான பலன்களை அடைய முடியும் குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் நிம்மதியை தருங்க பெண்களுக்கு மனத்தடுமாற்றம் இல்லாமல் நிதானமாக செயல்படுவது அவசியமாகிறது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எல்லாவித நன்மைகளும் உண்டாகலாம் கவலைகள் நீங்க மன தைரியம் அதிகரிக்கும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கலாம் பணத்தேவை அதிகரிக்குங்க அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க வீண் செலவு மன அமைதியை பாதிக்கிறது ஆகியவை இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் நடந்து கொள்ள பாருங்க ஒருபுறம் புறம் பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கிறதுங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் வில்லங்கம் ஏற்படலாம் அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சுமூகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க மாணவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்க்கும்போது அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க மேலும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்த கூடிய வகையில் பெற்றாலும் சில பல விஷயங்களில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும் இருந்தாலும் பெரிய அளவில் வந்து எவ்வித பாதிப்பும் கிடையாதுங்க அதே சமயம் துணிச்சல் துணிச்சலான சில முடிவுகளை வந்து எடுக்கிறதன் மூலமாக தங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க மனதில் மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றலாம் திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டியதாக இருக்கும் இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்துறதன் மூலமாக நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலை நீடிக்கவும் செய்யலாம் திருமண முயற்சிகள் கொடுங்க பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை நீங்கப் பெறவிங்க அதே கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும் தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சினைகளும் சரியாகும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கப்படுறவிங்க வழக்குகளில் சுமூக முடிவுகள் வந்து சேரலாம் வெளிநாட்டிற்கு வேலை கல்வி தொடர்பாக செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்கும் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம் கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கப்படுவீங்க பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனதில் நம்பிக்கை உண்டாகும் பணவரத்தும் அதிகரிக்க செய்யும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும் மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதால முன்னேற்றத்தையும் அடைவீங்க அதே சமயம் எதிர்த்து செயல்பட்டவங்க அடங்கி விடுவாங்க பணவரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கும் எதிர்பாலனத்தாரின் நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம் வீண் செலவு உடல்நல பாதிப்பு ஏற்படுங்க அதனால கொஞ்ச கவனமாயிருங்க தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கணும்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க வாடிக்கையாளர்களின் ஆதரவு நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தொழில் விரிவாக்கம் பற்றிய தங்களுடைய எண்ணங்கள் அதிகரிக்க செய்யுங்களை இருக்கீங்க அப்படின்னா நீங்க விரும்பிய பதவி உயர்வு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் கிடையாதுங்க குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கவும் செய்யும் அதே சமயம் தங்களை வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும் குடும்பத்தையும் பணியிட சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் நிம்மதியற்ற போக்கு நிலவும் அப்படிங்கிறதுனால அதற்கு ஏற்றமாறு தங்களை தயார்படுத்திக் கொள்வதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும் உறவினர்களாலும் நண்பர்களாலும் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு வியாபாரத்திலையும் விற்பனையிலையும் வந்து லாபம் வந்து சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம் இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து ஏற்றுத்தாழ்வுகள் கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத அளவில் வந்து நம்பிக்கை வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் ஏமாற்றத்தை மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில கவனமா இருக்கணும் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனித்து கொள்ளணும் கடன் கொடுக்கல் வாங்கல்களை தவிர்க்கிறது நல்லது எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்க வேண்டாம் புதிய முயற்சிகள் மேலதிகாரிகளிடம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள் மேலும் இக்காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைப்பது ஒன்று நடக்கிறது இன்னொன்றாகவும் இருக்கப்பெறலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க வீட்டில் சுகமும் ஆரோக்கியமும் பெருக நீங்கள் கொஞ்சம் வெட்டு கொடுத்து ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள பாருங்கள் சிலருக்கு தங்கள் விருப்பம் போல அழகிய உயர் ரக வாகனங்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பும் இருக்கிறது அதே சமயம் வந்து பிரபலமானவர்களினுடைய ஆறுதலும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க எதிர்பார்த்த பணவரவு மற்றும் லாபங்கள் பெருகலாம்